வராலாவா?
வராடா சாமி.
வராலோ வர்றதே இல்லையோ?
அது மட்டும் கிடையாதுடா சாமி. உனக்கு குழந்தை வேணும்டா, வளர்த்த குழந்தை.
ஏம்மா, யார் வீட்டுல வலைக்கு கொழுந்து வச்சிருக்கிறாங்க? அதோ அண்ணா, ஏம்மா வலைக்கு கொழுந்து
3 முழம் வளர்ந்துருக்குது.
எங்க
பார்க்கல நீ? 3 முழம் வளர்ந்து போய் கிடக்குது, அதை பார்க்கலையே நீங்க.
எங்க சொல்லு.
மரத்தை வெட்டி எடுத்துரு. நீ எவ்வளவு தொலைவு அது வளர்ந்து பாரு, மேல உயரம் வளர்த்தா இல்லையா? மரத்துடைய அந்த துளிர்,
அந்த துளுரா?
ஆ
இந்த பூஜை தெரியாதா?
தாயாரி இன்னொரு ட்ரிப்பு வாடா நீ பேச்சு.
பூஜை கொடுக்குறம்மா. அது கொடுத்தா வருவாளாவா?
அது மட்டும் கொடுத்தா வர மாட்டாடா சாமி. கொசு மூத்திரம் வேணும்டா, கொசு மூத்திரம்.
முருகேசண்ணா,
இல்லை, நான் சந்தோஷம் எப்போ அவன் நம்ம நான் சொல்ல மாட்டேன். இவன் எப்போ என்னை அப்படி பேசுறானோ இவனுக்கு அப்பா இப்ப நான் சொல்லிட்டேன்.
அவன் பேசணும் வேற, அவனே விடு. பாடி ஸ்டைல் அவன் பேசி நம்மளுக்கு
ஆஹா, நான் வரலப்பா.
நீ வர போன கூதி வச்சு போய்
கொசு மூத்திரம் என்கிட்ட கூட ஒரு 7-8 படிக்கு மேல இருக்குது.
கூட போறார் படி.
வாணியம்பாடி போனோம். அங்க போய் கொசுவை வளைச்சு குடிச்சிக்கணுமா? காலு சென்டர் பீஸ் இருக்கு. அங்கதான் ஜாஸ்தி டவுன் கொசு. இந்த சேவத்துக்கு கட்டுறதுல கொசுக்கே அந்த தேனு தான் கொசு.
ஏ குடுக்குறம்மா.
கொடுக்குறேன் சாமி.
அது கொடுத்தா வருவாளாவா?
அது மட்டும் கொடுத்தா வர மாட்டாடா சாமி. கோழி தயிர் வேணும்டா சாமி, கோழி தயிர்.
கோழி தயிரா?
ஆமா.
பாரத கோயில் பின்னால் ஒரு கோழி பால் இருக்குது. கவர்மெண்ட் பால் கோழி பால்.
கோழி தயிரா குஞ்சு தயிரான்னு கேக்குறாங்க. நல்லா
ஏம்மா, கோழி தயிரா குஞ்சு தயிரா?
கோழி தயிர்டா சாமி, கோழி தயிர்.
குஞ்சு தயிர் ஆகாதா? ஏம்மா, குஞ்சு தயிர் ஆகாதா? கோழி தயிர்.
அப்ப நீ குஞ்ச வளர்த்தே புண்ணியம் இல்லை சாமி. கோழி குஞ்சு சொல்றேன்.
கொடுக்குறம்மா. அது கொடுத்தா வருவாளாவா?
வராடா சாமி, வரவா.
ஐயோ, எப்போ வராள தெரியல.
அது மட்டும் கிடையாதா சாமி.
யார?
எட்டி கொட்டை வேணும்டா சாமி, எட்டி கொட்டை.
அதுக்கு என்ன மம்மனுக்கு இது பேருக்குன்னு வந்துடுறான்.
அழகிப்பட்டு வேணும்டா சாமி, அழகிப்பட்ட.
அது வெட்டின்னு வந்துடுறான்.
நெல்லு வேற வேணும்டா சாமி.
அது மம்மானி பார்த்து நூட்டுக்கிறாங்க, கட்டுன்னு வந்துடுறான்.
கொடுக்குதா சாமி?
ரமணா, இதெல்லாம் கொடுத்தா
ஏய் கேரண்டிடா நம்புடா.
நீ சொன்னா சரி.
அமுக்கு என்ன வேணும்டா சாமி, அமுக்கு என்ன
நமக்குன்னு என்ன?
ஆமா
ராமாண்ணா ராமாண்ணா அமுக்குன்னு என்னன்றதுடா?
ஏய் ஏமாந்துக்கிட்ட
ஏ அம்முக்குன்னு என்ன இல்லை, ஆமதி நூனன்றது முத்துக்கோட்டை என்ன.
அமுக்குன்னு என்ன? நான் ஏதோ கணக்கு போட்டு.
யார் என்ன போய் அம்முக்கு சொல்ல போறேன்
சரி அம்மா, இது கொடுக்குறேன்.
கொடுக்குறியா சாமி? இது கொடுத்தா இதெல்லாம் கொடுத்துடா சாமி. இந்த பொருள் எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம்டா சாமி.
ஆடா என் பேர் படுத்தா இருந்தாலும் நான் எடுக்கிறேன்னு சொல்லுமா.
16 வயசு பொண்ணு கம்முக்காட்டில் இருக்கிற அழுக்கு வேணும்டா சாமி.
சூப்பர் ஐடியா இது. நல்லா 16 வயசு பொண்ணு அக்கிட்டு இருக்கிற அழுக்கு, அவன் அழுக்கு எடுக்க போய் என் அழுக்கே எடுத்து அனுப்பிட மாட்டாங்களா? ஏ
அதுக்கு
அதான் பாப்பாக்கிறாள்ல, அந்த பாப்பா கிட்ட கம்புக்கிட்டு கொஞ்சம் அழுக்கு எடுத்து வந்து
ஆ சொல்லு. நம்ம கிட்ட கால் செத்துல பயப்படாத. கொடுக்கற சொல்றேன், நானும் குப்பை எனக்கு என்ன பையன்?
ஏன்னா காய் சேர்ந்து
அழுக்கு எங்கதான் உன் தலையை சொன்னா கூட அழுக்குது. அழுக்கு இல்லாத இடம் எங்க இருந்தா மூடு பேசாம.
ஏமா கம்புக்கிட்ட அழுக்கும் கால்
கொடுக்குறா சாமி.
அவ கொடுத்தா வருவாளா?
வரவாடா சாமி. இந்த ஏண்டா சாமி, நான் சொன்ன மருந்தெல்லாம் வரவாடா சாமி.
இது கொடுத்தா வருவாளா?
எதிரா திருறா ஐயா சாமி, வரவா உன்னை கொஞ்சம் வர்றா சாமி. இந்த நான் சொன்ன மருந்தெல்லாம் ஒன்னா சேர்த்தி நீ முருகேசன் ரெண்டு பேரும் உக்காந்து நக்கி நரிக்கணும்டா சாமி, நக்கி நரிக்கணும்.
முருகேசனா, நீ ஒன்று கூட்டின்னு வந்து படுக்க வச்சிரு, நான் ஒன்று கூட்டின்னு வந்து படுக்க வச்சுட்டு ஒரு பக்கம் இப்படி நக்கினே அரிக்கலாம்.
அடடா, நான் மேலுக்கு நக்கணும், நீ கீழுக்கு நக்கணும்.
நான் கீழ்க்கிறதுல நீ மேல.
ஆமா,
ஏமா நக்கினே அரிச்சா வருவாளவா?
பேசிக்குவோம்.
என்ன சாமி நைஸா இருக்கிறதா சாமி?
ஓ நைஸா அப்படி நியாயமா புரியுற மாதிரி சொல்ல. நீ நக்கினா இருக்கான்னு நான் போய் என்ன நக்கி அது ஒரு ராவடி நாலு வியாபார காலத்துல.
கேள்றா சாமி, இதெல்லாம் நல்லா நைஸா அரிச்சிட்டு இதை ஒன்னா நல்லா கொழுப்பி கொழுப்பிடா சாமி.
அரிசிருங்க கோழிப்பியா ஒன்னா கலக்கி அப்படி சொல்லு.
ஆமா,
கோழிப்பி குழம்பி.
இது ஒன்னா கலக்கி இத காலையில அவ்வளவு எனக்கு,
போடா போடா சீக்கிரம் போய்
காலையில அவ்வளவு எனக்கு.
மத்தியானம் இவ்வளவு எனக்கு,
எவ்வளோ போய் பாடுறா.
யாரோ நக்கடா சோமர்கள் கூட.
அவ்வளோதான்
சரி, யாரோ ஒருத்தர் தூக்குறாப்ப நக்கலாம்.
குடிச்சிடுறா பெட்டு.
மத்தியானம் நான் எனது எனக்குடா சாமி.
காட்டினாடா முருகேசன்னா காத்தாலே அவளுதே நக்கணுமா,
சொல்லிப்போ. நக்கு அவருக்கு என்ன நக்குவானா?
சாயங்காலம் அவளுதே நக்கணுமா,
அவருக்கு ஒரு 50 ரூபாய் காசு கொடுத்து கூட நக்கிடலாம்.
பொழுதோட இவளுதே நக்கணுமா, மூணு தாவி நக்கணும்.
ஓ,
எனக்கு என்னடா ஆகுதுன்னா
அதெல்லாம் முத்தி போகணும்.
ஏமா
சாமி
இதெல்லாம் நக்குனா வருவாளா?
வருவாடா சாமி.
ஐயோ
கேள்றா சாமி.
மேல போடுறான்.
எந்த
அவ படுத்து வந்துட்டாங்க.
சாமி அவளுதே நக்கிறது இவளுதே நக்கிறது இல்ல, நான் கொடுக்குற மருந்தே நக்கிறது.
அப்படி சொல்லு நீ. நான் உழுதே நக்கு இவ்வளதே நக்குன்னு எவ்வளோ வச்சு வாயில் பல்லு.
அவ கைய பாக்கணும், கைய பாத்தியா?
என் கைய பாக்குறது இல்லையா சாமி?
ஓஹோ
காலையில அவ்வளோ
காலையில அவளோ,
ஓ அவ்வளோ.
மதியம் இவள, சாயந்தரம் இவள.
நீ சொல்றதே நீ தப்பு தப்பா சொல்ற போம்மா. நீ சொல்றதே நினைச்சு நான் நக்கிருந்தா வாயில் பல்லு இருந்துக்குமா?
வேலை கொடுத்தப்பா.
கேள்றா சாமி, என்ன மருந்து நக்குனியானா இந்த 3 வேளை நக்குனா அந்த 3 வேளை நக்கிட்டு பின்னாடி கேள்றா சாமி 1 மணி நேரம் கழிச்சு உங்க சித்தாப்பா மகள்கிட்ட ஆள விடுவாங்கடா சாமி.
மூணு வேலை நக்குனா அவ வீட்டுல இருந்தா கூட எழுந்து வந்துருவாளா? இருக்கு இருக்கு இருக்கு.
ருக்குமணி கிட்ட ஆள விடுவாங்க.
டாடா டாடா டாடா
கேள்றா சாமி, அந்த மருந்து சாப்பிட்டு 1 மணி நேரத்துக்கு உன்னை நல்லா குளிப்பாட்டி நேரா நடு வீட்டுல கொண்டு போய்
சும்மா சின்னத்துறான்.
மாப்பிள்ள மாதிரி. ஐயோ
ஆமா செவுத்துல சாய்ந்து உக்கார வச்சிருவாங்க.
என்னை செவுத்துக்கு சாத்தி இது பணக்கல்லாக்குற.
ஆமா குளிப்பாட்டி குளிப்பாட்டி உக்கார வச்சிருவாங்க. உன் கழுத்துல ஒரு மாலை போட்டுருவாங்க. உன் நெத்தியில ஒரு நாமம் போட்டுருவாங்க.
ஏன் அவனே போட்டுன்ட்டான்.
மாலை நாமம் போட்டு பின்னாடி உங்க சித்தாப்பம்மா கிட்ட ஆள விடுவாங்கடா சாமி.
அவளுக்கு ஆள் விடுவாங்க வீட்டுல தூங்குறான்னு.
ஆமா, அவன் போய் ஆளு சொன்ன உடனே அங்க உன் சித்தாப்பம்மாக்கு எழுந்து அவன் நெஞ்சு மாற அடிச்சுன்னு ஓடி வந்து உன்னை கொஞ்சம் வாடா சாமி, கொஞ்சம் வா சாமி.
ஆறு வந்து உன் மேல கொஞ்சம் எல்லாம் எல்லாம்.
நான் ஆள் இந்த மாதிரி பையன் ரைட்டாக்கிறான், ஆள் வரலாம் அப்படின்னு.
முன்னால வா.
நான் ஆள் ஒன்றும் பயப்படாத,
நீ என் பக்கமே இரு.
நீ ஒன்றும் பயப்படாத விடு.
எங்க சித்தாப்பமாக்கு வரலாம். அவ வர்றதுக்குள்ள ஒரு வேலை தவறுனாலும் நீ பிடிச்சி விட்டுடணும்.
வர வர. ஆமா ஆமா ஆமா. சரி, உன்னை எனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை, நான் பிடிச்சி விட்றேன். ஏப்பா, அவ என்ன சொன்னான், என்ன சொன்னான்? மருந்து
மருந்தெல்லாம் சொன்ன ஆத்தாளிரி ஆத்தாளிரி அலறி பட்டை எட்டி கொட்டை நெல் வேறு விவசாயத்தால இதெல்லாம் சொல்லினுக்கிறேன்.
என்னத அலறி கொட்டை வேறு எள்ளு.
எள்ளு
ஏன்னா இதெல்லாம் போட்டு நீ சாப்பிட்டேன்னா எட்டி கோட்டை சாப்பிட்டுங்க யாருன்னா பொழைச்சிக்குவாங்களா?
செத்துடுறாங்களா?
பின்னேன்னு அப்பதான் அவன் மாலை எட்டுன்னு வரான்னு சொல்றான். திக்கலையா மகனா,
இது தெரியல அவனுக்கு.
அநியாயமே செத்து போவா சாமி. இவ பேச நீ கேட்காது.
செத்து போன பின்னால் தான் அவன் என்னானிக்கு வர்றதா?
பின்னே என்னவா?
உயிரோட இருக்கிற.
மருந்து வேண்டுமாடா சாமி?
உன்னை மருந்தை கொண்டு போய் குப்பியில் போடு. மருந்து கொடுக்குறாளாம் மருந்து.
சாமி
ஓ மரியாதை கேட்டு போயிடும். கம்முன்னு இருந்துரு. எல்லாம் சாகிறதுக்கே ஐடியா சொல்றான்.
ஆமா
சரி இதெல்லாம் போனா போட்டுமா.
அது மட்டும் கிடையாதுடா சாமி.
ஆ ஆ ஆ இரு இரு
கூடு மரம் கட்டுவோம், குறி சொல்லுவோம், பச்சை குத்துவோம்.
ஏப்பா கிழிஞ்சு நிற்கிறதெல்லாம்
அண்ணா வாண்ணா. இந்த கிழிஞ்சுக்கிறதெல்லாம் தேய்க்கிறதெல்லாம் வரம்மா வரம்மா.
அதேதான் அந்த முறன்னு
இந்த ஆள் எனக்கு சுகாரம். நாங்கள் எப்பயும் ஒரே கூட்டாளிங்க.
சரி
இவன் பேரு என் கையில் குத்து. ஆனால் எவ்வளோ பணம்னு சொல்லு. சொல்றியா?
சாமி, உன் பேரை குத்துனா
எவ்வளோ பணம்? ஆ
ஒரு இடத்துக்கு ஒரு பணம் போகட்டும் சாமி, ஒரு இடத்துக்கு ஒரு பணம் போகும்.
அப்படின்னா பணம் நடுற கூட்டாளி.
ஏன்
ஒரு எழுத்துக்கு ஒரு பணம் போகுமா?
இந்த எத்தனை போனும் பாரு, அனாதையா விட்டு கிடக்குது.
பச்சை குத்துனா ஒரு எழுத்துக்கு ஒரு பணம் போகுமா?
ஏய் அப்படி இல்லப்பா, ஒரு எழுத்துக்கு ஒரு பணம்.
இல்ல ஏய், இவனுக்கு எதுக்கு சாணி பெட்டியா இருக்கு?
அவன் யாரா பால் போட்டு பார்க்குங்கிறான்.
ஆஹா, இவனுக்கு சாணி பெட்டியா இருக்கு.
சரிம்மா கொடுக்குறோம்.
கேள்ற சாமி, அப்ப பேர் எழுதி விடுற ஐயா.
கூட்டாளி நீ எழுதுரு.
என்ன ஆமாக்கணும்.
உன் பேர் சின்னசாமி தானே? எழுதுரு.
ஏமா நீங்களாம் எழுதுறது இல்லையா?
அவங்கெல்லாம் குறவூர் படிக்கல.
இல்ல சாமி, நாங்க குத்துறதோட சரி, எழுத்துறது இல்ல சாமி.
ஓ, நான் எழுதி விட்டாக்கா நீங்க அது மேல குத்திடுறீங்க.
அவங்க காட்டுறதோட சரி, நம்ம குத்துறதோட சரி.
ஆமா
ஏபா ஏம்மா,
ஓய்
நான் சொல்ல சாமி.
காசை பத்தி நீ கவலைப்படாத.
சரி
எவ்வளோ யாரை எழுதிக்கிறாங்க காசை?
இவ்வளவு நேரம் எழுதுறீங்களா?
இவ்வளோ நேரம் எழுதணும்னாக்கா நாங்கள் எல்லாம் டியூஷனாக படிச்சுட்டு இருக்கேன். நாங்கெல்லாம் காலமேஸ்திரி படிச்சாங்க.
நாங்கெல்லாம் கால் மாட்டில் படிச்ச ஆளுங்க.
நிக்க ஆடணும்.
போகிறேன். இது எங்கள் குலதெய்வம்,
சரி
வா வா வாழ கூட்டாளி.
என் குலதெய்வம் பேர்.
எழுதுவா எழுதுவா.
இது என் குலதெய்வம் பேர்.
சரி.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கேள்ற சாமி,
சொல்லுப்பா, என்ன என்னடா புறக்காட்டுற மாதிரி? ஏம்மா, இவன் நோக்குக்கு தாங்க மாட்டான்.
ஆஹா, உன்னை
இவன் நான் குடிச்சுக்கிறேன், நீ ஒன்றும் பயப்படாத.
குத்துறீங்களா? சாமி கேள்ற சாமி, 3 ஊசி போட்டு முக்கியமா குத்துட்டா இல்ல 7 ஊசி போட்டு எடுத்து குத்துட்டா சாமி?
ஏமா, நாய் நாய் கடிச்சாக்கெல்லாம்
பலமாவே குத்தம்மா. ஆளெல்லாம் பாடி நல்லா இருக்கிறான், பலமாவே குத்து.
7 ஊசி தொப்புல சுத்தி போடுறது.
சரி, ஒரே ஊசியில குத்துட்டா
இவனுக்கு சிங்கிளா ஒரே ஊசி போடு. ஏத்தம்மா ஏத்தம்மா
அந்த சீதையோ
அப்பா அப்பா, இந்த வேலை வீட்டுல செஞ்சிருந்தானே அழகான ஒரு புள்ள பேர் இருக்கடா குட்டிய. அப்போ அப்போ, ஆனா என்னமோ ஏதோ இருந்தடா சாமி.
ஆமா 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 ஆமா.
ஏம்மா, இதே ஆட்டம் இன்னும் கொஞ்ச நேரம் ஆடுவோம். அந்த பிள்ளை பாருங்க.
வாடா.
ஏய்
அப்பா.
ஏய், இப்படி பிடிக்கூடாது இவனை.
படுப்போச்சு படுப்போச்சு.
உக்கார.
கழுத்து மேல ஒரு ஆள் காலை வச்சுக்கணும், காலை மாட்டில் ரெண்டு பேரும் உட்காந்து பிடிச்சிக்கணும். நான் கழுத்துக்கா பிடிச்சிக்கிறேன், காலை மாட்டுக்கா பிடிச்சிக்கணும்.
உக்கார. ஏய் உக்கார உக்கார.
அந்த சீதையோ ராமரை கேள்றா சாமி.
ஆமா ஆமா ஆமா. ஆமா ஐயோ ஐயப்பா, பயங்கரமா வலிக்குதண்ணா.
இதுமா என்ன இப்ப உனக்கு தொந்தரவு? யாரு ஏமா அவன் நோகு தாங்க நோகு எறும்பு
யா சாமி இங்க வாடா சாமி, ரொம்ப நாகுதுரா யா சாமி.
எறும்பு கடிச்சா கூட நான் தாங்கிறது இல்லை.
அன்னைக்கு அப்புறம் தான் எறும்பு கடிச்சு போட்டு கொண்டு ஊதி இல்லை உனக்கு.
குஞ்சியவா?
கேள்றா சாமி, அப்போ வலிக்காத இருக்கணும்னா பச்சை மலரை பார்த்து கடிச்சிக்கோடா, பச்சை மலை பார்த்து கடிச்சிக்கோ.
யாரம்மா அந்த கூட்டத்தில் பச்சம்மா?
ஏய் புரியா.
அப்பயே மூத்திரத்துக்கு போனாப்பா இன்னும் வரல.
அந்த அம்மா தான் பச்சம்மா.
கேள்றா சாமி, பச்சை மரத்தில் ஐயா, பச்சை மரத்தை பார்த்து கடிச்சிக்கோ.
அப்படி சொல்லி சொல்லி பச்சை மரத்தை பார்த்து பல்ல கடிச்சுக்காங்க.
சரி,
நீ போய் பச்சை மரத்தை கடின்னு அவ்வேறு எட்டி வச்சு வாயில் பல்லு உழுது.
நீ போய் அவனுக்கு கடிச்சு அப்பா ஏன்னா அதுக்கு நம்மளுக்கு அப்பா.
ஏன் அது வம்பு?
ஆமா
சரி வா, இன்னொரு குத்துட்டு போலாம்.
ஏமா ஏமா ஏமா, பச்சை மரம் இருந்தா பச்சை மரத்தை பார்த்து கடிச்சிக்கலாம்.
ஏய் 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 உக்கார வச்சு குத்துறா.
வீட்டுக்குள்ள நீ உட்காந்து எங்க வாசப்படியில நீ தாகாரத்தில் உட்காந்து குத்துற பச்சை மரத்தை நாங்க எங்க பாத்துக்கிறது?
குத்துற.
பச்சை கிளிய பாத்துக்கலாம்.
ஹாஸ்பிட்டல் மேல உட்கார.
அதுக்கோசரமா
கேள்றா சாமி, என் கூடிக்குள்ள என்ன மேடம் என்ன இருக்கு?
என்ன
ஏய் ஏய்
பச்சை கிளி இருக்கு.
அப்படி சொல்லு. எதுக்கு
ஏய், அவ சொல்றதுக்கு அர்த்தம் பாருடா. அவ போய்
ஏய், கூடைக்கு மேல
ஓடுக்கு மேல இருக்கிறத பாத்துறாது.
அந்த பச்சை கிளியை பார்த்து கடிச்சுக்கடா சாமி.
சரிப்பா.
ஏத்தம்மா ஏத்தம்மா இவனுக்கு ஏத்தம்மா.
ஏத்தம்மா ஏத்தம்மா.
ஏய்
எப்படிடா?
அந்த சீதையோ
ஏப்பா, ஓடியாப்பா, ஓடியாப்பா, ஓடியாப்பா.
ஆமா.
ஏய், குத்தாமா, குத்தாமா, குத்தாமா.
ப்ரோ.
வா. ஆ, போப்பா.
ஆமா.
எதுக்காக எட்டு எடுத்தே கூட அமுத்தி பிடிச்சிடலாம்.
வா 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 வா.
பையனுக்கு மயக்கம் வந்துட்டு போதா?
வா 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 வா.
டேய் பையா, மயக்கம் வந்துட்டு போ, தண்ணி குடுக்கடா.
கேட்டா சாமி,
ஏப்பா, காசு இல்லை, மயிறு இல்லை, நான் கிளம்புறேன்.
ஏ காசெல்லாம் கொடுக்க முடியாது போம்மா.
கேட்டா சாமி, அப்படி நீ காசு கொடுக்காத போனேன்னா நேரா அந்த ஊசி எடுத்துன்னு போய் அடுப்புல போட்டுருவோம்டா சாமி, அடுப்புல போட்டுருவோம்.
ஆ ஆ போட்டுக்கோ, உணவு தானே உழுது அடுப்பு உழுது.
இந்த சாமான உண்டு, எல்லாம் உனக்கு உஷாருக்கில்லக்கா தம் கட்டுவாங்க.
கேட்டா சாமி, அந்த ஊசி எடுத்துன்னு போய் நெருப்புல அடுப்புல போட்டா அந்த ஊசி செக்கு செவேன்னு நெருப்பாத்து காயிரா சாமி.
ஆ காய்ச்சின்னு போட்டாலும் உணவு ஊசி தான் எனக்கு ஐடியா.
காயிட்டு கூட திரும்ப மனம் முடிக்கலாம்.
என்ன மனு பிடிச்சிக்கலாம் தட்டி.
கேட்டா சாமி, அந்த ஊசி நல்லா காஞ்சி
ஆ
அது என்ன ஆகும் தெரியுமா சாமி?
ஆ
உருகி படுத்து உளுந்துருந்தா சாமி.
ஒரு தனித்தனியா பிச்சுன்னு போயின்னு போட்டு விடு.
ஆமா,
ஓட்டு ஊடி அது
அந்த ஊசி உளுந்த மாதிரி உன் கை கருகி உளுந்துடுறா சாமி.
அந்த ஊசி கருகுற மாதிரி கொண்டாரு ஏ கொண்டாரு
ஏய், அழுகி விழுந்து போயிடுறா.
ஆமா,
கையாளி கொடுத்து போயிடுதான்.
ஓட்டு விடு, எடுத்துக்கிறது இல்லை கை.
உனக்கு ஆடி மாசம் கல்யாணம் இவனுக்கு.
சரி,
கைக்கிறப்ப பொண்ணு பார்த்துட்டு வந்துக்கிறேன்.
ஆ
தாலி கட்டுறப்ப கை இல்லைன்னா ஒத்துக்குவாளா?
ஒத்துக்க மாட்டேன் சாமி.
நீ கட்டிடுறேன்ற.
நாலு பேர் அதுக்கு தான் நாலு பேர் பக்கம் வந்தேன். அவ ஒத்துக்க மாட்டான். படி எந்த நாள் உளுந்து தான் உனக்கு பார்த்தது. ஆமா,
கேட்டா சாமி, குடுறா சாமி.
உனக்கு காசு கொடுக்கணும்னா பாரு, இந்த வீதியை விடு, இந்த வீதியை விட்டு அந்தாட்டு வீதியில வா.
சரி,
நான் பெரிய இடத்துல வேலை செய்கிறேன். வேலை செய்யறதா கூட வாங்கி கொடுத்துட்றேன்.
சரி சரி, வாடா சாமி.
உன் கண்ணை வைக்கிறதில்ல. போயிட்டா போம்மா.
அப்படியா நான் பார்க்கலாம்.
கண்டிப்பா. ஆ ஆ ஆ.
கண்டிஷன்.